Hi friends, welcome to Gomu's Lifestyle. பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேருக்கு வரட்டு இருமல், நெஞ்சு சளியால் நைட்டில் தூங்க முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இந்த kasayத்தை ஒரு டைம் குடித்தாலே குணமாயிரும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செலோ டேப் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருவோம். நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நெய்யில் வச்சு கிள்ளி கிள்ளி நம்ம நெயில் தான் வலிக்க ஆரம்பிச்சிரும். இனிமேல் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தேடாண்டா, முகத்துக்கு போடுற பவுட்ரு மட்டும் இருந்தால் போதும். பவுடரை லைட்டாக செலோ டேப் மேலே தூவிட்டு கைகளால் லைட்டாக தேய்ச்சி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடம் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்காக நெயில் வச்சு கிள்ளி கிள்ளி இனிமேல் நகமே வலிக்கிற மாதிரி கஷ்டப்படாதான், ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மழை காலத்தில் சப்பாத்தி உருட்டுற கட்டை, உட்டாலான கரண்டி, கட்டிங் போர்டு இது எல்லாமே சீக்கிரமாக பங்கஸ் வந்துடும். சப்பாத்தி போடுற இந்த கட்டெல்லாம் சப்பாத்தியை போட்டுட்டு ரெண்டு நாள் கழித்து பார்த்தோம் அப்படின்னா சப்பாத்தி கட்டை ஃபுல்லாகவே பங்கஸாக இருக்கும். இதுக்கு சப்பாத்தியெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சப்பாத்தி கட்டையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் நல்லா ஒரு துணி வச்சு அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா பங்கஸ் வரவே வராது. இந்த மாதிரி செய்யும்போது அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. உட்டாலான கரண்டியையும் இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி அப்ளை பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா பங்கஸ் வரவே வராது. பங்கஸ் வந்துருச்சுது அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, பார்க்குறதுக்கும் புதுசு போல் இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மழை காலத்தில் துணியெல்லாம் காய போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே போட்டாலுமே சீக்கிரமாக துணி காயவே காயாது. அதுவும் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு சாக்ஸ் வந்து தேவைப்படும். சாக்ஸு காயணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம், சீக்கிரமாக காயவே காயாது. இந்த மாதிரி நீங்கள் காய போட்டீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கலாம், சீக்கிரமாகவும் காஞ்சிரும். ஹேங்கர் எடுத்திருக்கிறேன். அதில் கிளிப்பில் நூலை கட்டி இந்த மாதிரி ஹேங்கரில் மாட்டி வச்சுருக்கிறேன். இதில் சாக்ஸு, கர்ச்சிப்பு, குழந்தைங்களோட சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாமே காய போட்டுக்கலாம். இந்த மாதிரி காய போடுறதுக்கெல்லாம் ஆன்லைனில் கிடைக்கிது. ஆனால் அதிக காசு கொடுத்துலாம் வாங்கணும்னு தேவையே இல்லைங்க, நம்மளே ரெடி பண்ணிடலாம். ஹேங்கரில் கிளிப்பை மாட்டி நூல் வச்சு கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே இருக்கும். நம்ம அடிக்கடி கலட்டணும்னு தேவையில்லை. துணி காய போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். துணியுமே சீக்கிரமாக காஞ்சிரும். நம்ம ஜன்னலில் கூட இதை அப்படியே கொண்டு போய் தொங்க போட்டுக்கலாம். அவசரத்துக்கு கிளிப்பு கூட மாட்டாமல் நம்ம காய போடலாம். ஊக்கு மட்டும் இருந்தாலே போதும். நம்ம காய போடக்கூடிய சாக்ஸில் ஊக்க மாட்டிட்டு ஹேங்கரில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாகவே காஞ்சிரும். இதுக்கு கிளிப்பு கூட தேவையில்லை. ஊக்குன்னா எடுத்து எடுத்து மாட்ட வேண்டிய இருக்கும். கிளிப்புனா அதிலே இருக்கிறதுனால ஈஸியாக மாட்டிக்கலாம். மழை காலத்தில் துணி காயலை அப்படின்னு கஷ்டப்படாதான் இந்த மாதிரி காய போட்டு பாருங்கள், சீக்கிரமாக காஞ்சிரும். வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆணி இருந்தால் கூட அதில் கூட மாட்டி போட்டுக்கலாம். நீங்கள் எந்த இடத்துலனாலும் இதை கொண்டு போய் தொங்க விட்டுக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
வீட்டில் பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்குலாம் உடம்புக்கு முடியலைன்னா டானிக்கு கொடுப்போம். கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் கண் பார்வை வந்து கம்மியாக இருக்கும். அவங்களால எக்ஸ்பிரி டேட்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஈஸியாக எப்படி எக்ஸ்பிரி டேட்டை வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக ஒரு மொபைல் எடுத்துக்கோங்க. மொபைலில் டேட்டை ஃபோட்டோ எடுத்துட்டு ஜூம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டேட்டு அவ்வளோ அழகாக தெரியும். நான் இப்போ எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. டானிக் பாட்டிலில் இருக்க எக்ஸ்பிரி டேட்டை சரியாக கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். டானிக் எல்லாம் குடிச்சிட்டு அந்த மூடியெல்லாம் கழுவி நம்ம வைக்கும்போது அப்படியே அந்த தண்ணி பட்டு பட்டு அந்த டேட்டே வந்து அழிஞ்சு போயிடும். டானிக் பாட்டில் வாங்கிட்டு வந்ததுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற செலோடேப்பை அதில் ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா டேட்டு அழியவே அழியாது. நமக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். செலோடேப் ஒட்டி இருக்கிறதே வெளியில் தெரியாது. இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேஸ்டான பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே நாலே நாலு கிராம்பையும் சேர்த்துக்கலாம். கிராம்பை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் இல்லை அப்படின்னா அரை லெமனை புழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட மூடியில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு வச்சுருக்கேன். உங்ககிட்ட மூடி இல்லை அப்படின்னா அலுமினிய ஃபாயிலு இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரை அந்த பாக்ஸுக்கு ஏற்றாப்புல கட் பண்ணிவிட்டு மேலே ஊக்கு வச்சு சின்ன சின்னதாக ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கலாம். இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் பால், தயிர், மாவு, நான்வெஜ்லாம் வச்சுருப்போம். அதிலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த மழை டைமில் கொஞ்சம் அதிகமாகவே பேட் ஸ்மெல் வரும். இந்த பாக்ஸை கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் இருந்து வரக்கூடிய அந்த கெட்ட வாடை வந்து வரவே வராது. மழை காலம் ஆரம்பிச்சிட்டாலே வரட்டு இருமல், நெஞ்சில் சளி கோர்த்து நைட்டு தூங்கும்போது கரு கருன்னு சவுண்டு வரும். இந்த மாதிரி அவஸ்தைப்படுறவங்களுக்கு இந்த ஒரு kasayam நீங்கள் ஒரு பொழுது குடித்தாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கிறேன். இதில் மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு வெற்றிலை எடுத்திருக்கேன். அதோட காம்பை கிள்ளிட்டு வெற்றிலையை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிசர் வச்சு கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. வெற்றிலை நெஞ்சில் இருக்க சளியை எல்லாம் வெளியில தள்ளுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு, மிளகு வரட்டு இருமலை குணப்படுத்தி கொடுக்கும். இது கூடவே முக்கால் ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துட்டு அஞ்சு பூண்டு தோல் உரிச்சு வச்சிருக்கிறேன். அதையும் முழுசா இதோட சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளா அஞ்சு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூனுக்கு கம்மியா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற வெற்றிலை, மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, மஞ்சத்தூள் இது எல்லாமே வரட்டு இருமல், சளி அதிகமாக நெஞ்சில் கோர்த்து போய் இருந்தாலும், கண்டினியூஸாக தும்மல் வந்துகிட்டு இருந்தாலும், குளிர் காய்ச்சல் இருந்தாலும் இந்த ஒரு கசாயத்தை ஒரு பொழுது நீங்கள் குடித்தாலே சளி எல்லாம் வெளியேறி இருமலும் குணமாகி நீங்கள் நல்ல புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க.
அடுப்பு ஆன் பண்ணி இதை கொதிக்க வச்சுக்கலாம். மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துருந்தோம். இது ரெண்டு கிளாஸ் தண்ணியாக வற்றி வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும். தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கும்போது தான் அதோட சாறு எல்லாமே நல்லா இறங்கும். நல்ல தண்ணி தள தளன்னு கொதிச்சு தண்ணியுமே ரெண்டு கிளாஸ் தண்ணி அளவுக்கு வற்றி வந்துருச்சு. நம்ம சேர்த்த பொருளோட சாறு எல்லாமே நல்லா இறங்கி தண்ணியோட கலரும் மாறி தண்ணியும் கொஞ்சம் திக்கான பதத்தில் வந்திருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஜுரம் குளிரால் நடுங்குறீங்க அப்படின்னா இந்த கஷாயத்தை வச்சு குடிச்சிங்க அப்படின்னா ஜுரமும் குளிரும் உடனே குணமாயிரும். மருந்து மாத்திரெல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே கஷாயம் செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா மழை நேரத்தில் வரக்கூடிய வரட்டு இருமல், சளி தொல்லையால் நைட்டு தூங்க முடியாமல் சளி கரு கருன்னு இழுக்கிறது, கண்டினியூஸாக தும்மல் வர்றது, இதை எல்லாமே குணமாயிரும் இந்த கஷாயத்தை குடிச்சிங்கன்னா. வடிகட்டி எடுத்தாச்சு. இந்த கஷாயத்தை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். எட்டு மாத குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அளவு ரொம்ப கம்மியாக கொடுக்கணும். பெரியவங்களா இருந்தால் இந்த கிளாஸுக்கு முக்கால் கிளாஸ் டு ஒரு கிளாஸ் வரைக்கும் குடிக்கலாம். நீங்களும் இந்த கஷாயத்தை செஞ்சு குடிச்சிட்டு எப்படி உங்கள் உடம்புக்கு இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கஷாயத்தை வாரத்தில் ஒரு நாளைக்கு குடிச்சிங்க அப்படின்னா மழை காலத்தில் வரக்கூடிய சளி தொல்லை, இருமல், காய்ச்சல் இது எல்லாமே வராமல் தடுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ் வாங்கி வச்சிருப்போம். இதை எப்பவுமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், எப்போவாச்சும் தான் யூஸ் பண்ணுவோம். திறந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் வண்டு புழுவெல்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணிட்டா கூட சீக்கிரமாக காலி ஆயிரும். ஆனால் இந்த பாஸ்மதி ரைஸ் நம்ம வாங்கினோம் அப்படின்னா ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு கூட இருக்கும். இந்த மழை டைமில் சீக்கிரமாகவே வண்டு புழுவும் வந்துடும். ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துட்டு இந்த அரிசியில் வச்சுட்டீங்க அப்படின்னா வண்டு புழு வரவே வராதுங்க. எத்தனை மாதம் ஆனாலும் பாஸ்மதி ரைஸ் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இந்த டிப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.